திக்கு திகந்தமும் கொண்டாடியே வந்து தீன் கூறி நிற்பர் கோடி. தயவு வைத்து மெய்யாளும் சர்க்குணம் குடிகொண்ட ஷாகுல் ஹமீதரசரே, ஷாகுல் ஹமீதரசரே.
மூசா நபியினுடைய காலத்திலே, மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்திலே, பனு இஸ்ராயீலுடைய மக்களுடைய காலத்திலே ஒரு மனிதர் கொலை செய்யப்படுகிறார். கொலையுண்ட அந்த மனிதரை யார் கொலை செய்தார் என்று மக்களுக்கு தெரியவில்லை. உடனே கொலையாளியை கண்டுபிடிப்பதற்காக மூசா நபியிடத்திலே மக்கள் எல்லாம் சென்று பனு இஸ்ரவேலர்கள் மூசா நபியிடத்திலே கேட்கிறார்கள், இந்த மனிதரை கொலை செய்தவர் யார், எங்களுக்கு தெரிய வேண்டும், உங்களுடைய அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், நீங்கள் நபி என்று சொல்கிறீர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே சென்று கேளுங்கள், இந்த கொலை செய்யப்பட்ட மனிதரை கொலை செய்தவர் யார் என்று தெரிய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இன்னும் மூசா நபி அல்லாஹ்ட்ட பேசுறாங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எனக்கு கொண்டு வந்து இந்த மக்கள் செய்கிறாங்களே, இப்போ மௌத்தான மனிதரை யார் கொலை செய்தார்னு நானும் பார்க்கல, இந்த மக்களும் பார்க்கவில்லை, யாருமே பார்க்கல, இப்போ யார் இவரை கண்டுபிடிப்பது, யார் இவரை கொலை செய்தார் என்று இப்பொழுது கண்டுபிடிக்கக்கூடிய முறைதான் என்ன என்று மூசா நபி அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். உடனே அல்லாஹு தாலா ஒரு உத்தரவை போடுகிறான். என்ன உத்தரவு என்று சொன்னால், நீங்கள் கொலை செய்த மனிதரை அவர் யார் கொலை செய்தார் என்று கண்டுபிடிப்பதற்காக ஒரு மாட்டை அறுங்கள். அந்த மாட்டினுடைய பாகங்களை கொண்டு அந்த மாட்டை அறுத்து அந்த மாட்டினுடைய அறுக்கப்பட்ட அந்த பாகங்களை கொண்டு இறந்து கிடக்கக்கூடிய மனிதரின் மீது அடியுங்கள். அடித்தால் அந்த மனிதன் எழுந்து உயிர் பெற்று எழுந்து என்னை கொலை செய்தவன் இவன்தான் என்று சொல்லிவிட்டு மூத்தாகி விடுவான். இது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான சம்பவம். யார் ஒருத்தர் மௌத்தாகிட்டாரு, அவரை யாரு மௌத்தாக்குனாங்க கொலை செய்தாங்கன்னு தெரியல. இப்போ அல்லாஹ் விட்டே இந்த பஞ்சாயத்து போகிறது. அல்லாஹ் உத்தரவு சொல்கிறான், ஒரு மாட்டை அறுத்து அதனுடைய பாகங்களை கொண்டு மௌத்தாகி போன மனிதரை அடியுங்கள், அடித்தால் மீண்டும் அந்த மனிதன் உயிர் விட்டு எழுந்து விடுவான். ஒரு மௌத்தானவர் எழுந்திருக்கக்கூடிய சம்பவத்தை எங்கேயாவது பார்த்திருக்கோமா? ஏதாவது ஒரு சின்ன சின்ன காமெடியான நிகழ்ச்சிகள்ல வேணா நம்ம பார்த்திருக்கலாம். ஆனா உண்மையிலேயே நடந்தது. ஈசா நபி அதற்கு பிறகுதான் மௌத்தானவர்களை உயிர்ப்பிக்கிறார்கள். ஆனால் ஈசா நபிக்கு முன்பே மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் மௌத்தான ஒரு மனிதனை மாட்டினுடைய அறுக்கப்பட்ட பாகங்களை கொண்டு அடித்து உயிர் பெற்று எழுப்பிய ஒரு வரலாற்றை, ஒரு சம்பவத்தை சொல்லக்கூடிய நிகழ்வு இன்னைக்கு ஓதப்பட்ட திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய முதலாவது அத்தியாயத்திலே இடம்பெற்றிருப்பதால் தான் இந்த அத்தியாயத்திற்கு பெயரே சூரா அல் பக்கரா என்று வந்தது. இதிலே அல்லாஹு தஆலா அந்த 61வது ஆயத்துகளிலிருந்து 70, 79வது ஆயத்து வரைக்கும் இந்த சம்பவத்தை சொல்லி காட்டுகிறான். பனு இஸ்ரவேலர்கள் மூசா நபிட்ட போய் பேசுறாங்க. பேசியவுடன் அல்லாஹு தஆலா ஒரு மாட்டை அறுக்குமாறு சொல்கிறான். அவங்க விடாம திரும்ப திரும்ப கேட்கிறாங்க, அது என்ன மாடு? கன்றுக்குட்டியா, காளை மாடா, பெரிய மாடா, சின்ன மாடா? அதனுடைய கலர் எப்படி இருக்கணும்? மஞ்சள் கலரா, சிகப்பு கலரா, கருப்பு கலரா? எல்லாத்துக்கும் அல்லாஹு தஆலா பதில் சொல்லிக்கிட்டே வாரா. அது மஞ்சளும் கிடையாது, சிகப்பும் கிடையாது, மஞ்சள் சிகப்பு கலந்த ஒரு மாட்டை அறுங்கள், அது கருவிட்டிருக்க கூடாது, எப்படிப்பட்ட மாட்டை எல்லாம் அறுக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய அந்த சம்பவங்களை, அந்த வரலாறை தாங்கி நிற்கக்கூடிய ஆயத்துகளை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு சூரா தான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. இந்த வரலாற்றை சொல்வதனால்தான் இந்த சூறாவிற்கு பெயரே சூரத்துல் பக்கரா. ஒரு மாட்டை அறுத்து மௌத்தாகி போன ஒரு மனிதனை எழுப்பிய சம்பவத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டினானே, அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தாங்கிய சூறாவிற்கு பெயர்தான் சூரத்துல் பக்கரா என்று சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் ஓதப்பட்ட இந்த வரலாற்று சம்பவத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். குர்ஆனை நாம அரபியில தான் ஓதிருப்போம். இப்படி மூசா நபி சொன்னாங்க, இப்படி மூத்தானாங்க, மாட்டை அறுத்தாங்க, இதெல்லாம் நிறைய முஸ்லீம்களுக்கு தெரியாது. இப்போ இது மாதிரி தராவிக தொழுகையில இந்த மாதிரி நேரங்கள்ல குர்ஆனுக்கு தமிழிலே விளக்கம் சொல்லும் போதுதான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஹாபிஸா ஓதுகிறார்கள், நாம் அரபியிலே கேட்டிருப்போம், நாமும் கூட குர்ஆனை ஓதி இருப்போம். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் குர்ஆனிலே இருக்கிறது என்று யாருக்குமே தெரியாது, ஓதக்கூடியவங்களுக்கெல்லாம் தமிழிலே தெரியாது. ஆனால் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை ஈசா நபிக்கு முன்னரே மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் மௌத்தாகி போன ஒரு மனிதரை உயிர் பெற்று எழுப்பி அந்த குற்றவாளியை அடையாளம் கண்டிருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால்தான் இந்த சூறாவிற்கு சூரத்துல் பக்கரா என்று வந்ததை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த ரமலானை குர்ஆனோடி தொடர்புள்ள ரமலானாக, குர்ஆனோடி நாம் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ரமலானாக, குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை, குர்ஆன் ஓதக்கூடியதை கேட்கக்கூடிய காதுகளால் கேட்கக்கூடிய பாக்கியத்தை, குர்ஆனுடைய அந்த சப்தங்களை நம்முடைய வீடுகளால் வீடுகளிலே நிரப்பக்கூடிய பாக்கியத்தை இந்த 30 நாள் ரமலானிலும் குர்ஆனோடு அதிகம் தொடர்புள்ள மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. சின்ன சின்ன விஷயங்களை குர்ஆனிலே இருந்து கற்றுக்கொண்டு குர்ஆன் சொல்லக்கூடிய துவாக்களை நாம் தொழுகை முடித்தவுடன் அதிகமாக ஒரு துவா ஓதுவோம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அன்தஸ் சமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக்க அன்தத் தவ்வாபுர் ரஹீம். இந்த துவா இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி ஒரு முதலாவது ஜுசுனுடைய கடைசி பக்கத்திலே இடம்பெற்றிருக்கிறது. இது யார் செய்த துவா? ரப்பனா தக்கப்பல் மின்னா, இறைவா நாங்கள் செய்யக்கூடிய நற்காரியங்களை எங்களிடத்திலிருந்து ஏற்றுக்கொள் என்று இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் கஅபத்துல்லாவை கட்டி முடித்தவுடன் ஓதிய ஒரு துவாவைத்தான் இன்னைக்கு ஓதிய திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய சூராவிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்ற. திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய மிகப்பெரிய சூரா என்று சொல்லப்படக்கூடிய சூரா சூரத்துல் பக்கரா. சூரத்துல் பக்கரா என்று சொன்னால் மாடு என்ற ஒரு தலைப்பிட்டு அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய ஒரு சூரா தான் சூரத்துல் பக்கரா. இந்த சூரா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே மிகப்பெரிய சூறாக்களிலே ஒன்று. சுமார் 2.5 ஜுசுவுகள், இரண்டு பாகங்களை கொண்ட ஒரு பெரிய சூறாவாக இந்த சூரா இருக்கிறது. 2 நாள் தராவிக தொழுகையிலே ஓதக்கூடிய ஒரு சூரா. 2 நாள் தராவிக தொழுகையிலே 40 ரக்காத்துகளிலே ஓதக்கூடிய அந்த அளவிற்குள்ள ஒரு நீளமான ஒரு பெரிய சூரா. 280 ஆயத்துகளுக்கும் அதிகமாக உள்ள ஒரு சூரா. திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பெரிய வசனம் எந்த சூறாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது சூரத்துல் பக்கராவிலே தான் இருக்கிறது. திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய தலை சிறந்த ஆயத்து, திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய மிக முக்கியமான ஆயத்து ஆயத்துல் குர்சி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து சூரத்துல் பக்கராவிலே தான் இருக்கிறது. திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய பரக்கத்து பொருந்திய கன்சும் மினல் குனூஸ் என்று நபிகள் நாயகத்தால் சொல்லப்பட்ட அல்லாஹ்வுடைய அரிசிலே இருந்து அருளப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஆயத்தாக இருக்கக்கூடிய சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி 2 ஆயத்துகள் அல்லாஹ்விடத்திலே இருந்து நேரடியாக நபிகள் நாயகத்திற்கு வழங்கப்பட்ட அரசனுடைய பொக்கிஷங்களிலே ஒரு பொக்கிஷம் சூரா பக்கராவிலே இருக்கக்கூடிய கடைசி 2 ஆயத்துகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். குர்ஆனிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய நபர்கள் கூட சொல்வார்கள், முதலாவதாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூரத்துல் பக்கராவை யார் ஓதுகிறார்களோ, ஓத ஆரம்பித்து குர்ஆனை முழுமையும் யாராவது ஒரு மனிதர் ஓத முடித்து விட்டால் மாடாக இருக்கக்கூடிய உயிரினங்களாக இருக்கக்கூடிய மனிதர்கள் மனிதர்களாக மாறக்கூடிய ஒரு நிலை குர்ஆனின் மூலமாக ஏற்பட்டுவிடும். குர்ஆனை ஓத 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 மிருக குணமாக இருக்கக்கூடிய நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் மனிதர்களாக நேய குணமாக நம்மிடத்திலே வந்துவிடும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா ஆரம்பத்திலே சூரத்துல் பக்கராவை வைத்தான். இறுதியிலே சூரத்துல் நாஸ் என்று சொல்லக்கூடிய சூரத்துல் நாஸை மனிதர்கள் என்ற ஒரு சூறாவை கடைசி சூறாவாக ஆக்கி வைத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே குர்ஆன் என்பது மனிதர்களை உண்மையில் மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான வேதமாக இருக்கிறது. தான் மனிதன் காலமெல்லாம் சம்பாதிப்பது, மனிதன் காலமெல்லாம் சம்பாதிப்பது ஒரு வீட்டை கட்டுவதற்காகத்தான், ஒரு வீட்டை கட்டுவதற்காகத்தான். முதல் முதலிலே மனிதன் சம்பாதித்தவுடன் அவனுக்கு ஏற்படக்கூடிய ஆசை ஒரு வீட்டை கட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று. எங்காவது ஒரு இடத்திலே நாம் போய் தங்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு வெளியூருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், முதலாவதாக நாம் நினைப்பது அங்கே தங்குவதற்கு நமக்கு இடம் இருக்கிறதா, ஒரு சென்னைக்கு போறோம் அல்லது வேற ஏதாவது வெளியூருக்கு போறோம். போகும்போது போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஏற்பாடு செய்துட்டு போவோம்? 2 நாள் 3 நாள் இல்லை 4 நாள் அங்க போய் தங்க போறோம்னா அங்கே தங்குவதற்கு நமக்கு இடம் இருக்குதா? அல்லது முன்னரே ஏதாவது ஒரு அறைகளை, ரூம்களை அல்லது லாட்ஜிலே இடத்தை புக் செய்து விட்டு அந்த இடத்துல போய் நாம தங்குவோம். அதே மாதிரி இன்னும் ஊட்டி, கொடைக்கானல், குற்றாலத்துக்கெல்லாம் நம்ம போறோம்னு சொன்னா முதலாவதாக அங்கே தங்க வசதிக்கு இடம் இருக்கிறதா என்று பார்த்து விட்டு தான் நம்ம அந்த இடத்துக்கெல்லாம் போவோம். உலகத்துல வாழக்கூடிய கொஞ்ச நாளைக்கு அல்லது 2 நாள் 3 நாளைக்கே நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னு சொன்னா அங்க தங்குறதுக்கு நம்ம இடத்தை பார்க்கிறோம். ஒரு 2 நாளைக்கு ஊட்டியில போய் தங்கிட்டு வர்றதுக்கு அல்லது 2 நாளைக்கு குற்றாலத்துல போய் குளிச்சுட்டு வர்றதுக்கு நம்ம ஏதாச்சும் நைட்டு நேரம் இரவு நேரம் படுக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குதா, வீடு இருக்குதான்னு தேடுறோம். ஒரு வீடு இருக்குதான் தேடுறோம். நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம்னு சொன்னா ஒரு 50 ஆண்டுகள் அல்லது 60 ஆண்டுகள் அல்லது ஒரு மிஞ்சி போனா 100 ஆண்டுகள் வாழ்வோம். இந்த 100 ஆண்டுகளுடைய வாழ்க்கைக்கு மனிதன் தான் சம்பாதித்த சம்பாத்திய பணத்தை எல்லாம் ஒரு வீடு கட்டுவதற்கு செலவழிக்கிறான், கோடிக்கணக்காக செலவழிக்கிறான். அவனால் அந்த வீட்டிலே 20 ஆண்டுகள் அல்லது 50 ஆண்டுகள் அல்லது 100 ஆண்டுகள் தான் வாழ முடியும். அதற்காக ஒரு கட்டிடத்தை கட்டி எழுப்புவதற்காக மனிதர்களாகிய நாம் ஆசைப்படுகின்றோம். இந்த உலகத்தில் கொஞ்ச காலம் வாழக்கூடிய இந்த உலகத்திற்கே ஒரு வீடு தேவை என்று சொன்னால் நிரந்தரமாக இருக்கக்கூடிய மறுமையிலே நமக்கான ஒரு இடத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும். மறுமையிலே நமக்கான ஒரு வீட்டை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? மறுமையில இங்கே இருந்து கொண்டே மறுமையிலே நமக்கான ஒரு வீட்டை கட்ட வேண்டும். மறுமையிலே ஒரு வீட்டை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால், சொர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன், அல்லாஹுவிற்காக யார் இந்த உலகத்திலே ஒரு வீட்டை கட்டி எழுப்புகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா பனல்லாஹு லஹுல் ஜன்னா, சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டி எழுப்புகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அல்லாஹுடைய வீடு, அந்த இறையில்லத்திற்கு நாம் செலவு செய்யக்கூடியது, இறையில்லத்தை கட்டி எழுப்புவது என்பது நாம் சொர்க்கத்திலே நமக்கான ஒரு வீட்டை கட்டி எழுப்புவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அத்தகைய இறையில்லத்தோடு இறையில்லத்திற்கு நல்லறங்களை செய்து நற்பணிகளை செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தஆலா தந்து அருள்பாலிப்பானாக. வாஹு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.